நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடரின் ஆடி தங்கமழை ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை தினம் ஒரு அதிர்ஷ்டசாலி நேயர்களுக்கு ஒரு பவுன் தங்கம் காணத் தவறாதீர்கள்.
கண்ணெதிரே தோன்றினாள்.
என்னங்க, என் அண்ணன் என்கேஜ்மெண்ட்க்கு நீங்களும் வரீங்க தானே?
ம்,
ரொம்ப தேங்க்ஸுங்க.
நான் சிவா சார் என்கேஜ்மெண்ட்டுக்கு வர்றதுனால உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. உன் மேலே நிறைய பாசம் இருக்கு. அப்படியே காதல் பொங்கி வழியுதுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்க வேண்டாம். நான் ஒன்றும் உனக்காக மட்டும் இந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு வரல,
அப்படின்னா வேற யாருக்காக வரீங்க?
பூமிநாதன் சாருக்காக தான் வரேன்.
அப்போ கண்டிப்பா நீங்க எனக்காக வரல.
இல்லவே இல்லை. பூமிநாதன் சார் பணக்காரராக இருந்தாலும் பணக்கார புத்தியும் திமிரு இல்லாத நல்ல மனுஷன். என்னோட உழைப்பு மேலையும் திறமை மேலையும் நம்பிக்கை வச்சு அவரோட ஸ்டேட்டஸை விட்டு இறங்கி வந்து எனக்கு திரும்பவும் மேனேஜர் போஸ்டிங் கொடுத்துருக்காரு. குறிப்பா என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்டுக்கு மதிப்பு கொடுத்துருக்காரு. அப்படிப்பட்ட நல்ல மனுஷன் எனக்கு இன்விடேஷன் வச்சிருக்காரு. அதுக்கு மதிப்பு கொடுத்து தான் நான் அங்கே வரேன். மற்றபடி உன் மேலே இருக்கிற பிரியத்தில் தான் வரேன்னு ஓவராக கற்பனை பண்ணிக்க வேணாம், புரிஞ்சுதா?
ம் சரிங்க, நீங்க சொல்லிட்டீங்கல்ல, நான் அதையே ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
சரி சரி, சீக்கிரம் கிளம்பி வா, டைம் ஆகுது.
ம் ஆ
என்னம்மா, உன் வீட்டுக்காரன் என்ன சொல்றான்?
ம் ஃபங்க்ஷனுக்கு வருவாராம் அத்தை, ஆனா எனக்காக வரலையாம், பூமி அங்கிள்காக தான் வர்றாராம். அவரு கெத்தா சொல்லிட்டு போறாரு.
அவன் எப்படி சொன்னா நமக்கு என்ன? உன்னை அந்த ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு போறான்ல, அது போதும்.
நானும் அதை நினைச்சுதான் சந்தோஷப்படுறேன் அத்தை. ஃபங்க்ஷனுக்கு போறோமே, ரெண்டு பேரும் மேட்சிங்கா ட்ரெஸ் பண்ணிட்டு போலான்னு அதுக்கேத்த மாதிரி அவருக்கு ட்ரெஸ் ரெடி பண்ணி வச்சேன். எங்க அதை போட்டுக்க மாட்டாரோன்னு நினைச்சேன், ஆனா போட்டுக்கிட்டாரு அத்தை.
அதான் சொன்னனே, அவனுக்கு மேல அவ்வளவு பிரியம் இருக்கு. ஆனா அதை வெளிக்காட்டிக்கிறதுல அவனுக்கு ஈகோ பிரச்சனை. வீம்பு பண்ற ஆம்பளைங்க குழந்தை மாதிரி மருமகளே, பொசுக்குன்னு மனசிறங்கி வந்துருவாங்க.
அதான் அத்தை நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஆனா உங்க புள்ள எப்பதான் மனசிறங்கி வருவாருன்னு தெரியல.
வருவான் வருவான், வராம எங்க போயிட போறான்? சரி நீ திரும்ப, நான் பூ வச்சு விடுறேன்.
ம்.
திவ்யா,
ம் சொல்லுங்க அத்தை.
நீயும் அருணும் சிவா தம்பி நிச்சயத்துக்கு போறீங்க சரி, ஆனா இந்துமதி அம்மா உங்களை பார்த்தாங்கன்னா வாய்க்கு வந்தபடி கண்ணா பின்னான்னு திட்டுவாங்க. அப்ப நீயும் பதிலுக்கு எதுவும் பேசுறாதம்மா. என்ன அவங்க என்ன பேசினாலும் தலைய கவுந்துகிட்டு அமைதியா இருந்துரு.
சரிங்க அத்தை.
சரி சரி, நேரமாச்சு, அவன் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான், வா.
ம்.
நம்ம வீட்டு விசேஷம்.
உள்ள போய் உட்காருங்க.
தெரிஞ்சவருப்பா.
வாங்க வாங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார். வணக்கம்.
வாங்க வாங்க. வணக்கம்.
ஆ வணக்கம்.
வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? நான் சொன்னல வந்துருவாங்கன்னு. வாங்க வாங்க.
வணக்கம் மேடம்.
வாங்க.
வணக்கம் வணக்கம்.
ஹாய். வாங்க சார். வாங்க
ஹாய் சார்.
வாங்க
வாங்க.
வணக்கம் சார்.
வாங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
எதுவும் சாப்பிட்டீங்களா?
இல்ல பரவாயில்ல.
ஒரு நிமிஷம் வெயிட்டர், இங்க வாங்க வாங்க. நீங்க ஜூஸ் குடிங்க.
எடுத்துங்க சார்.
Thank you.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்.
வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சரிங்க.
வணக்கம் சார். வாங்க சார். என்ன தம்பி?
வாங்க வாங்க, உள்ள போங்க.
ஏய் உன்
ஆமாப்பா.
ஹாய்டா.
வாடா.
வணக்கம் அங்கிள்.
நீங்க ஜூஸ் குடிச்சீங்களா? இங்க இங்க கொடுங்க.
Okay madam.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
வாங்க இங்க உட்காருங்க.
ம் வரேன்.
சக்தியை பாத்தியா ருத்ரா? ஃபங்க்ஷனுக்கு வர்றவங்கள எவ்வளவு அன்பா உபசரிச்சு உட்கார வைக்கிறான்னு.
ஆமாங்க, நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் எதுவா இருந்தாலும் அவளோட சொந்த ஃபங்க்ஷனா நினைச்சு சந்தோஷமா பண்ணுவா. சலிப்புங்கிறது கொஞ்சம் கூட இருக்காது. அதுக்கு காரணம் அவளுக்கு நம்ம மேல இருக்கிற அன்புதான்.
சாரி சக்தி, உனக்கு துரோகம் பண்ணிட்டு தான் நான் அனிதாவை கல்யாணம் பண்ணிக்க போறேன். எனக்கு வேற வழி தெரியல. உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கறது கூட எனக்கு தகுதியே இல்லை.
வாங்க வாங்க.
வணக்கம் வணக்கம்.
அண்ணே, ஃபங்க்ஷனுக்கு கெஸ்டுங்க எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே நின்னுட்டு இருந்தா எப்படி? இங்கேயே நின்னுட்டு இருக்காம போய் எல்லாரையும் போட்டோ வீடியோஸ் எடுங்க.
என்னாச்சு சக்தி? இங்க என்ன பிரச்சனை?
இப்பதான் இவங்க கேமரா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
இவ்ளோ நேரம் கேமரா ரெடி பண்ணாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நம்ம கெஸ்ட் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ போய் கேமரா ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
சாரி சார், ரெடி பண்ணி.
ஓகே
போங்க, போய் ஷூட் பண்ணுங்க.
போங்க, போய் எல்லாரையும் எடுங்க.
சக்தி இங்க வா.
மாமா.
பிரதர் சார், வாங்க வாங்க.
சொல்லுங்க சார்.
எல்லாருக்கும் கூல் ட்ரிங்க்ஸ் கொடுங்க.
Okay sir.
அதே மாதிரி யாராவது டீ காஃபி அந்த மாதிரி கேட்டாலும் அதையும் கொடுங்க. அதே மாதிரி குடிச்சிட்டு போட்ட கப்பெல்லாம் கலெக்ட் பண்ணி டஸ்ட்பின்ல போடணும். ஓகேவா?
Okay sir.
ஆ, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிரும். எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பக்காவாக இருக்குல்ல?
எல்லாம் ரெடியாக இருக்கு சார்.
ம். ஆ, மேக்கப் ரூமில் மாப்பிள்ளைக்கும் கூல் ட்ரிங்க்ஸ்லாம் வைக்க சொன்னேனே, வச்சிட்டிங்களா?
வச்சாச்சு சார்.
ஆ, குட்.
ஆ
ஆ சக்தி, ஃபங்க்ஷனுக்கு இன்னும் ஒன் ஹவர் தான் இருக்குது. வெட்டிங்க்கான மாலையெல்லாம் ரெடியாக இருக்குல்ல?
ம், ரெடியாக இருக்கு மாமா.
ம். ஆ, அப்புறம் மாப்பிள்ளையோட மேக்கப் ரூமில் வெட்டிங் கோட்டை எடுத்து வைக்க சொன்னேனே, வச்சிட்டியா?
ம், வச்சாச்சு.
ம். இதே மாதிரி எல்லா வேலையும் தெளிவாக இருக்கணும் சக்தி. நம்மளால எந்த குறையும் வந்துடக்கூடாது.
ம்
ம், போலாமா?
ஆ
தம்பி இங்கே கொடு.
சார் இந்தாங்க மேடம்.
ம், thank you. அம்மா.
வணக்கம் சார். வணக்கம் மேடம்.
என்ன சக்தி, ஃபங்க்ஷன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பரபரப்பா பார்த்துட்டு இருக்கீங்க போல.
நிச்சயதார்த்தம் கல்யாணங்கிறதெல்லாம் பெரிய ஏற்பாடு இல்லம்மா. அதுல கொஞ்சம் கவனக்குறைவா இருந்தாலும் தப்பா நடந்துரும். அதனாலதான் ஒவ்வொன்றத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கோம்.
நம்ம வீட்ல சின்ன அளவுல நடத்துற பூஜை ஏற்பாட்டையே அவ்வளவு கவனமா பண்ணுவ. இவ்ளோ பெரிய கல்யாண ஏற்பாட்டை நீ எவ்வளவு கவனமா எடுத்து பண்ணுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் நீ வேலையை விட்டு போறேன்னு சொன்னப்ப கூட இந்த ஃபங்க்ஷனை முடிச்சு கொடுத்துட்டு போன்னு சொன்னேன்.
அம்மா, நான் சாகுற வரைக்கும் உங்க மேல மரியாதையோடையும் விசுவாசத்தோடையும் இருப்பேம்மா. நீங்க எப்ப கூப்பிட்டாலும் ஓடி வந்து நீங்க சொல்ற வேலையை செஞ்சு கொடுத்துட்டு தான் போவேன்.
ம், சரி சக்தி, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க.
வரோம் சார்.
அனிதா சிவா கல்யாணம் முடிஞ்சதும் ரத்னத்தையும் சீதாவையும் கூப்பிட்டு சக்திக்கும் சூர்யாவுக்கும் கல்யாண ஏற்பாட்டை பண்ணணுங்க.
ஆமா ருத்ரா, நீ சொல்ற மாதிரி சக்தி இது வரைக்கும் நமக்காக எவ்வளவோ உழைச்சிருக்கான். அந்த பையனுக்கே அவளை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
கண்டிப்பாங்க. அவ வாழ்க்கையில எதுக்குமே கஷ்டப்படாத அளவுக்கு தேவையானது எல்லாத்தையும் கொடுத்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் எப்பவோ முடிவு பண்ணிட்டேன். சக்தியும் நமக்கு ஒரு பொண்ணு மாதிரி தானே.
பந்தி ரெடியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருங்கப்பா.
வாங்க சார், வாங்க மேடம்.
வாங்க சார்.
மாப்ள வாங்க, மாப்ள வாங்க. திவ்யா
அப்பா,
ரெண்டு பேரும் என்கேஜ்மெண்ட்டுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னம்மா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? பன்னீர் தெளிச்சு வரவேற்பு கொடுங்க.
நில்லுங்க.
இந்த வெக்கங்கெட்ட கழுதைங்களுக்கு பன்னீர் தெளிச்சு வரவேற்பு கொடுக்க சொல்றீங்களா? ஏய், எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் உள்ள வந்தீங்க? உங்களை யார் வர சொன்னது? வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லையா உங்களுக்கெல்லாம்? எப்ப இந்த வெறும் பயலோட ஓடி போனியோ அப்பவே எங்களுக்கும் உனக்குமான உறவு முடிஞ்சு போச்சு.